பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற இருந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திருவள்ளூர் மாவட்ட ஏவல் துறை அனுமதி மறுப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் PV Ramana, கழக அமைப்புச் செயலாளர் கோ ஹரி, முன்னாள் MP Venugopal உட்பட 500க்கும் மேற்பட்டோரை கைது செய்து காவல்துறை அராஜகம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக தலைமையின் அறிவுறுத்தலின் பேரில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இருப்பினும் திருவள்ளூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி நுழைவு வாயிலில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana தலைமையில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமான திருத்தணி கோ ஹரி, முன்னாள் MP Venugopal, மாவட்ட துணைச் செயலாளர் கமாண்டோ பாஸ்கரன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். முன்னதாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார் கைது செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்தபோது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியதால் போலீசார் முன்னாள் அமைச்சர் உள்ளிட்ட அதிமுக முக்கிய நிர்வாகிகளை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
மக்கள் விரோத மு க ஸ்டாலின் ஒழிக ஒழிக ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, ஒழிக ஒழிக, மு க ஸ்டாலின் ஒழிக. மக்கள் விரோத தமிழக முதலமைச்சர் பெண்களை காப்பாற்றிய தவறிய மு க ஸ்டாலின் ஒழிக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.